நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் எழும் திருநெல்லிக்கா திண்கலி குருந்தம் திருவாசகர் புனித பேரவை மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று அருள்மிகு முட்டத்து முத்துவாளியம்மையுடனவர் முட்டத்து நாகேஸ்வர பெருமான் திருக்கோயில் மண்டலபூசி நிறைவு காலையிலும் மாலையிலே சென்னை ராஜ்பவனில் ஆளுநர் தலைமையில் நூல் வெளியீட்டு நிகழ்வும் நடைபெறுகின்றன வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரடியிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் எனகத் திரடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி சங்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளை உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சி